ஒமன் கத்தல நஃப்ஸஹு பிஹதீதத்தின் உத்திப அலைஹி ஃபீ நாரி ஜஹன்னம். யார் தன்னை தற்கொலை செய்து கொண்டு மரணிக்கின்றாரோ அவர் நரகத்திலே எதை கொண்டு அவர் தன்னுடைய உயிரை மாய்த்து கொண்டாரோ அதை கொண்டு தண்டிக்கப்படுவார் என்பதனை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். எனவே அன்புக்குரியவர், தனக்கு தானே அநியாயம் செய்து கொள்கிறார்கள். ஃபஸௌஃப நுஸல்லீஹி நாரா, அவர்களை நாம் நரகத்தில் நுழைவிப்போம். வகான தாலிக அலல்லாஹி யசீரா. இது சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைக்கு தற்கொலையை அதிகரித்துக் கொள்ளுகின்ற இஸ்லாமிய சமூகமாக எம்முடைய தோழர்களை சகோதரர்களை நாம் பார்க்கிறோம். இஸ்லாமிய கிராமங்களிலே தற்கொலைகள் அதிகரித்துக் கொண்டிருக்கின்றன. தன்னுடைய உயிரை மாய்த்து கொள்ளுகின்ற ஒரு நிலையை நாம் பார்க்கிறோம். இவர்களுடைய நிலை என்ன? இவர்கள் விடயத்தில் மார்க்கம் என்ன சொல்லுகின்றது? இவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கப்பட வேண்டியவைகள் சொல்லிக் கொடுக்கப்படாத விளைவு. ஒன்று, அல்லாஹ்வுடைய மார்க்கம் குறித்த அறிவு இல்லை, அல்லது அவர்களுக்கு அவைகள் சரிவர போதிக்கப்படவில்லை, அல்லது அவர்களுக்கு நரகை பற்றிய அச்சம் இல்லை. அன்புக்குரியவர்களே, அல்லாஹ்வின் அடியார்களே, ஒன்றை உணர்ந்து கொள்ளுங்கள். அல்லாஹ்வுடைய ரசூல் எமக்கு ஒரு அழகிய உதாரணத்தை சொல்லுகிறார்கள். என்ன அது? அல்லாஹ்வுடைய ரசூலினுடைய இரத்த உறவாக இருந்த தன்னுடைய தந்தையினுடைய சகோதரர் மரணிக்கின்ற தருவாயில் இருக்கிறார். அபு தாலிபிடத்திலே அல்லாஹ்வுடைய ரசூல் செல்லுகிறார்கள். சென்று சொல்லுகிறார்கள், என் அருமை தந்தையின் சகோதரரே, என் சிறிய தந்தையினரே, நீங்கள் மரண தருவாயில் இருக்கிறீர்கள். நீங்கள் அல்லாஹ்விடத்திலே உங்களுக்காக நான் பாவ மன்னிப்பு தேடுவதற்காக இந்த தீனினை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று அல்லாஹ்வுடைய ரசூல் தன்னுடைய சகோதரிடத்திலே, தன்னுடைய தந்தையின் சகோதரிடத்திலே, தன்னுடைய சித்தப்பாவிடத்திலே வேண்டுகிறார். சித்தப்பாவோ அல்லாஹ்வுடைய ரசூலின் கூற்றை மறுத்து அங்கிருந்த உத்துபா ஷைபாவினுடைய கருத்துக்களை கேட்டு மார்க்கத்தை புறக்கணித்த நிலைமையிலே, தீனை ஏற்றுக்கொள்ளாத நிலையிலே மரணித்து விடுகிறார், ஒரு முஷ்ரிக்காக, ஒரு காபிராக. அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்லுகிறார்கள், அல்லாஹ்விடத்திலே முறையிடுகிறார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறையை இறக்குகின்றான். நபியே, நீங்கள் நாடியோருக்கு இன்னக்கலா தஹ்தி மன் அஹ்பப்த வலாக்கின் அல்லாஹ் யஹ்தி மன் யஷா. நபியே, நீங்கள் நாடியோருக்கெல்லாம் நேர்வழி காட்ட முடியாது, நீங்கள் நினைப்பவர்களுக்கெல்லாம் இந்த தீனை கொண்டு போய் சேர்க்க முடியாது. அல்லாஹ் யாருக்கு நாடுகிறானோ அவனுக்கு தான் நேர்வழியை கொடுப்பான். நீங்கள் எவ்வளவுதான் நீங்கள் முன்னோர்களை நம்பாதீர்கள், முன்னோர்களின் வழிமுறையினை பின்பற்றாதீர்கள், சடங்கு சம்பிரதாயங்களை மார்க்கமாக எடுத்துக் கொள்ளாதீர்கள். பெரியார்கள் அறிஞர்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் அவர்களுடைய மனோ இச்சையின் அடிப்படையில் எழுதி வைத்திருக்கின்ற சட்ட திட்டங்களை மார்க்கம் என நம்பி வணக்கம் என நம்பி செயற்படாதீர்கள். விதத்துக்கள் வழிகேடுகள் என்றும் வழிகேடுகள் நரகில் கொண்டு போய் சேர்க்கும் என்றும் எவ்வளவுதான் நீங்கள் போதித்தாலும் எந்த உள்ளத்தை இறைவன் திருப்ப நாடுகின்றானோ, எந்த உள்ளத்திற்கு இறைவன் நேர்வழி கொடுக்க நாடுகின்றானோ அந்த உள்ளம் மாத்திரம்தான் மாறும். இன்னக லா தஹ்தி மன் அஹ்பப்த, உங்கள் நேசத்துக்குரியவர்களுக்கெல்லாம் உங்களால் நேர்வழி காட்ட முடியாத நபியே என்ற வசனத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நபிக்கு சொல்லுகிறான். அன்புக்குரியவர்களே, அந்த வசனம் எமக்கும் உரியது. நாம் எவ்வளவுதான் தீனை எடுத்து போதித்தாலும் குடிப்பவர்கள் குடித்துக் கொண்டிருக்கின்ற ஒரு நிலையை பார்க்கிறோம். காரணம், அவர்கள் தன்னைத்தானே திருத்தாதவரை இறைவன் அவர்களை திருத்த மாட்டான். நேர்வழி அல்லாஹ்வின் புறத்தில் இருந்து. ஆனால் நன்மையை ஏவி தீமையை தடுப்பது ஒவ்வொரு முஃமினின் கடமை என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். தன்னுடைய சிறிய தந்தை மரணித்து விடுகிறார். தன்னுடைய சிறிய தந்தைக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கிறான், நபியே, உம்முடைய சிறிய தந்தைக்குத்தான் நாளை மஹ்ஷருடைய நேரத்திலே மறுமையிலே இறைவன் தண்டனை வழங்குகின்ற பொழுது நரகினுடைய வேதனையிலே மிக குறைந்த வேதனையை கொடுப்போம். அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்லுகிறார்கள், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அபு தாலிபுக்கு கொடுக்கின்ற தண்டனை என்ன தண்டனை தெரியுமா? கண்ணியமிக்கவர்களே, ஆக குறைந்த தண்டனை என்ன அது? அபு தாலிபுக்கு நரகினுடைய இரு செருப்புக்கள் அணிவிக்கப்படும். இரு செருப்புக்கள் அணிவிக்கப்படும். அந்த செருப்பு நரக நெருப்பினால் ஆன செருப்பு. நெருப்பினால் இறைவன் செருப்பினை ஆக்கி அபு தாலிபுக்கு நரகினுடைய ஆக குறைந்த தண்டனையை கொடுக்கின்றான். அந்த தண்டனையை எப்படி இருக்கும் என்றால், அந்த செருப்பினை அவர் அணிவார். அந்த செருப்பினுடைய வேகம், வெப்பத்தினுடைய தன்மை அதிகரித்து அது அவருடைய குதிகால்களிலிருந்து எலும்புகளினூடாக மெல்ல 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 அந்த சூடேறி ஏறி அந்த சூடு அவருடைய மண்டையை வந்தடையும். மண்டையை வந்தடைந்தவருடைய மூளை எப்படி ஒரு பாத்திரத்தில் நீரை வைத்து நாம் சூடேற்றுகின்ற பொழுது நீர் வெப்பமாகி கொந்தளித்து கொதித்து பாத்திரத்தை விட்டும் வெளியேறுமோ, அப்படி அவனுடைய மூளை, அபு தாலிபினுடைய மூளை அந்த வெப்பத்தினால் கொந்தளித்து மண்டை ஓடு விரிந்து கொப்பளிக்கும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ரசூல் சொல்கிறார்கள். அன்பின் உறவுகளே, நரகத்தினுடைய ஆக குறைந்த வேதனை. அன்புக்குரியவர்களே, இது தவிர்த்து தொழாதவர்களுக்கு, நோன்பு பிடிக்காதவர்களுக்கு, வட்டி எடுப்பவர்களுக்கு, அடுத்தவர்களின் சொத்தை ஆட்டையை போடுபவர்களுக்கு, அநியாயம் செய்பவர்களுக்கு என்றெல்லாம் அல்லாஹ்வுடைய ரசூல் நிறைய தண்டனைகள் இருப்பதாக சொல்லியிருக்கிறார்கள். அன்புக்குரியவர்களே, அல்லாஹ்வின் அடியார்களே, இப்படி நரகத்தினுடைய வேதனை, இந்த நரகத்தை தான் அஞ்சிக் கொள்ள வேண்டும். அல்லதீன ஆமனு கூ அன்ஃபுஸக்கும் வ அஹ்லீக்கும் நாரா. மக்களே, விசுவாசிகளே, உங்களை நரகிலிருந்து பாதுகாத்துக் கொள்ளுங்கள், உங்களை சார்ந்தோரையும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். எனவேதான் கண்ணியமிக்கவர்களே உங்களுக்கு சொல்லுகிறோம், தற்கொலை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறைகளை சொல்கிறான், வலா தக்துலு அன்ஃபுஸக்கும், நீங்கள் உங்களையே கொலை செய்து விடாதீர்கள். தடை, ஹராம்.
இன்னல்லாஹ கான பிக்கும் ரஹீமா, நிச்சயமாக அல்லாஹ் இரக்கமுடையவன் அல்லவா? எதற்காக துன்பத்தின் போதும் சோதனையின் போதும் உங்களுக்கு வழங்கப்பட்ட உயிரை மாய்த்துக் கொள்ள எண்ணுகிறீர்கள்? உங்களால் தாங்க முடியாத எந்த ஒன்றையுமே இறைவன் எந்த ஒரு ஆத்மாவுக்கும் சுமத்த மாட்டான் என்று இஸ்லாம் சொல்லுகிறது. எந்த ஒரு மனிதனும் தாங்கிக் கொள்ள முடியாத சோதனையை யாருக்கும் நாம் கொடுக்க மாட்டோம் என்று அல் குர்ஆன் பறைசாற்றுகின்றது அல்லவா? இன்னல்லாஹ கான பிக்கும் ரஹீமா, இறைவன் மிக்க இரக்கமுடையவன் உங்களுடைய விடயத்திலே. அவனுடைய இரக்கம் அவனுடைய கோபத்தை எஞ்சியது என்று அரசியல் எழுதி வைத்திருக்கின்றான் அந்த ரஹ்மான். நீங்கள் உங்களை கொலை செய்து விடாதீர்கள். அல்லாஹ் சொல்லுகிறான், ஒமை யஃபஅல் தாலிக்கு மீறியும் இறை வார்த்தையை நிராகரித்து இறை வசனத்தை புறக்கணித்து நீங்கள் செய்தால் உதுவானன் வதுமன், அவன் தனக்கு தானே எதிரியாகவும் தனக்கு தானே அநியாயம் இழைத்துக் கொள்ளுகிறான். போதையில் தற்கொலை செய்பவர்கள், குடித்து தற்கொலை செய்தவர்கள், இன்னொரு கஷ்டங்களின் காரணமாக தற்கொலை செய்து கொண்டவர்கள், ஆம், இன்னொரு இழிவின் காரணமாக தற்கொலை செய்து கொண்டவர்கள். அல்லாஹ் சொல்கிறான், அப்படி உயிரை மாய்த்து கொண்டவர்கள் தனக்கு தானே அநியாயம் செய்து கொள்கிறார்கள். ஃபஸௌஃப நுஸல்லீஹி நாரா, அவர்களை நாம் நரகத்தில் நுழைவிப்போம். வகான தாலிக அலல்லாஹி யசீரா, இது அல்லாஹ்வுக்கு மிக எளிதாக இருக்கிறது. அல்லாஹ்வுக்கு நரகத்தில் அனுப்புவது மிக எளிது. அல்லாஹ்வுடைய வசனத்தை புறக்கணிக்கின்றான். இறைவன் கொடுத்த அந்த ரூஹை தனக்கு தான் வேண்டாம் என்று எண்ணி அவன் அநியாயம் இழைத்துக் கொண்டிருக்கிற தண்டனை என்ன? அவனை நாம் நரகிலே போட்டுக் கொள்வோம் என்று எரிப்போம் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். அன்புக்குரியவர்களே, அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹ்வுடைய ரசூலுடைய காலத்திலே ஒரு சம்பவம் நடக்கிறது. மதீனத்து பூமியிலே ஹைபருடைய யுத்தம் நடக்கிறது. ஹைபருடைய யுத்தம் ஹிஜ்ரி 9ஆம் ஆண்டு ஏற்பாடு செய்யப்படுகிறது. எல்லா நபித்தோழர்களும் யுத்தத்திற்காக போரிற்காக தயாராகி கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய ரசூல் அந்த நேரத்திலே ஒரு நபித்தோழரை குறிப்பிட்டு சொல்கிறார்கள், இதோ இருக்கின்றாரே இவர் நரகத்துக்குரியவர் என்று. யுத்தம் ஆரம்பிக்கப்படுகிறது. அல்லாஹ்வுடைய ரசூல் அடையாளப்படுத்திய அந்த தோழர், அந்த மனிதர், அந்த ஹைபருடைய யுத்தத்திலே தன்னை இஸ்லாமியர் என்று அடையாளப்படுத்திய ஒருவர் தான் முஸ்லிமுடைய பக்கங்களில் இருந்து எதிரிகளுக்கு எதிரியாக நின்று போரிடுகின்றார். கடும் போர் செய்து கொண்டிருக்கிறார். அந்த நேரத்திலே அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே வந்து சொல்லப்படுகிறது, யா ரசூலல்லாஹ், அரஐத்த ரஜுல அல்லதி தஹத்தஸ்த அன்னஹு மின் அஹ்லின் நார், நீங்கள் சொன்னீர்களே ஒரு மனிதரை குறித்து இவர் நரகத்துக்குரியவர் என்று, அவரை நீங்கள் இந்த போரிலே போராடுகின்ற விதத்திலே நீங்கள் பார்த்திருக்கிறார் அல்லாஹ்வுடைய தூதரே. கத் காத்தல ஃபீ சபீலில்லாஹி மின் அஷத்தல் கிதால், அல்லாஹ்வுடைய போர்க்களத்திலே மிக வேகமாக அல்லாஹ்வுக்காக வேண்டி போர் செய்தவர், கடுமையாக போர் செய்தார் அவர். ஃபகுஸரத்து பிஹில் ஜிராஹ், அதன் விளைவாக அவருக்கு அதிக காயமும் ஏற்பட்டிருக்கிறது. ஒரு ஷஹீதுடைய அந்தஸ்துக்கு செல்லக்கூடியவராக இருக்கக்கூடியவரை அல்லாஹ்வுடைய ரசூலை நீங்கள் நரகவாதி என்றீர்கள், மாற்றமாக நடக்கிறதே. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்பவும் சொல்லுகிறார்கள், அமா இன்னஹு மின் அஹ்லின் நார், அறிந்து கொள்ளுங்கள் அவர் நரகவாதி தான் என்று. அன்பின் உறவுகளே, அல்லாஹ்வின் அடியார்களே, சில முஸ்லிம்கள் فقاد بعض المسلمين برطاب فبينما هو على ذلك إذ وجد الرجل ألم الجراح.
அன்புக்குரியவர்களே, சில நபித்தோழர்கள் அல்லாஹ்வுடைய ரசூல் உறுதியாக சொல்லுகின்ற அந்த நரகவாதி போர்க்களத்திலே அதிகம் போரிட்டவர், அல்லாஹ்வுக்காக வேண்டி ஒரு மனிதன் செய்கின்ற வணக்கத்திலே மிகப்பெரிய ஒரு வணக்கம் ஷஹீத் என்ற ஒரு அந்தஸ்து, சுவனவாதி என நன்மாராயம் சொல்லப்படுகின்ற ஒரு வணக்கமாகிய போர்க்களத்திலே இறைவனுடைய பகுதியிலே நின்று அணியிலே இருந்து இஸ்லாத்துக்கு எதிரானவர்களுக்கு எதிராக போரிடுகின்றார். போரிட்டவருக்கு காயமும் ஏற்படுகின்றது. அவரைத்தான் அல்லாஹ்வுடைய ரசூல் நரகவாதி என்கிறார்கள். அன்புக்குரியவர்களை சிந்திக்க வேண்டும். வணக்க வழிபாடுகள் அதிகம் செய்தாலும், நன்மையான காரியங்கள் ஒருவன் அதிகம் செய்தாலும் அவன் நரகவாதி என்றால் எப்பொழுது நரகவாதியாக போகிறான்? நபித்தோழர்கள் சொல்கிறார்கள், ஃபஸ்தத்த ரிஜாலும் மினல் முஸ்லிமீன இலா ரசூலில்லாஹ். அல்லாஹ்வுடைய ரசூலிடத்திலே அவரை பின்தொடர்ந்து சென்ற நபித்தோழர்கள் மீண்டும் வந்து சொல்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், சத்தகல்லாஹு ஹதீஸக, உங்களுடைய வார்த்தையினை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உண்மைப்படுத்தி விட்டான். கத் இன்தஹர ஃபுலான் ஃபகதல நஃப்ஸஹு, அவர் தன்னை தானே கொலை செய்து தன்னுடைய மரணத்தை தேடி விட்டார். நீங்கள் நரகவாதி என்று சொன்னவர், அல்லாஹ்வுடைய அணியிலிருந்து போரிட்டவர், தீனுக்காக வேண்டி எதிரிகளோடு சண்டையிட்டவர் மரணித்து விட்டார். அவர் தன்னை தானே கொலை செய்து தன்னிடமிருந்த அம்பை கொண்டு தனக்கு குத்தி தனக்கு ஏற்பட்ட வலியினூடாக வேதனையினூடாக நோயின் காரணமாக உயிரை போக்கிவிட்டார் அல்லாஹ்வுடைய தூதரே. அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்லுகிறார்கள், யா பிலால், பிலாலை எழுங்கள், பிலாலை எந்திரியுங்கள், கும் ஃபஅத்தின், எழுந்து மக்களை அழையுங்கள், பிலாலை எழுங்கள். லா யதுகுலுல் ஜன்னதி இல்லா முஃமின், மக்களே அறிந்து கொள்ளுங்கள், இறை விசுவாசியை தவிர வேறு யாரும் சொர்க்கம் போக மாட்டார்கள். வலா தமூதுன்ன, நீங்கள் யாரும் முஸ்லிமாக அன்றி மரணித்து விடாதீர்கள் என்றால் குர்ஆன் சொல்லுகிறது. பெருமானார் சொல்லுகிறார்கள், லா யதுகுலுல் ஜன்னதி இல்லா முஃமின் வ இன்னல்லாஹ லா யுஅய்யிது ஹாதத் தீன பிர்ரஜுலில் ஃபாஜிர். ஒன்றை உணர்ந்து கொள்ளுங்கள், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இஸ்லாத்தின் எதிரியை கொண்டும் இந்த மார்க்கத்தினை என்ன செய்வான்? உறுதி செய்வான். இஸ்லாமியர்கள் இஸ்லாத்தை புறக்கணிக்கின்ற வேளையிலும், இஸ்லாமியர்கள் இஸ்லாத்திலே இருந்து கொண்டு விதத்துக்களிலும் வழிகேடுகளிலும் மூட நம்பிக்கைகளிலும் முன்னோர்களின் கதைகளிலும் கட்டுக்கதைகளிலும் சடங்குகளில் இருக்கின்ற பொழுதும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இஸ்லாத்தினுடைய எதிரிகள் இஸ்லாத்தை அழிக்க வருகின்ற பொழுது எதிரிகளையே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவன் அணியில் வைத்து இந்த தீனை பாதுகாப்பான் என்ற கோஷத்தினை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நபித்தோழர்களுக்கு சொல்லுகிறார்கள் என்றால், அன்பின் உறவுகளை, தற்கொலை என்பது ஒரு மனிதனை நரகில் இட்டுச் செல்லக்கூடியது. நபிகள் நாயகம் சொல்லுகிறார்கள், ஒரு மனிதர் இவருடைய உயிரை எதை கொண்டு மாய்த்துக் கொள்கிறாரோ அதை கொண்டே நரகிலே வேதனை செய்யப்படுவார், அவர் நரகவாதி என்று அல் குர்ஆன் பறைசாட்டுகிறது, அல்லாஹ்வுடைய ரசூல் பறைசாட்டுகிறார்கள் என்றால் எவ்வளவு பெரிய ஒரு குற்றம் என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். நானும் நீங்களும் நரகவாதியாக மரணித்து விடக்கூடாது. நரகம் கொழுந்து விட்டெரியக்கூடியது. அந்த நரகத்தினுடைய தன்மைகளும் மிக அபாயமானது. கடைசி வேதனையே மூளை கொப்பளிக்கும் என்றால் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். எம் அனைவரையும் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். நாம் அனைவரும் அல்லாஹ்விடத்தில் அதிகம் அதிகம் அஞ்சி, அல்லாஹ்விடத்திலே ஏற்படுகின்ற சோதனையின் போது அல்லாஹ்வின் மீது ஆதரவு வைத்து, யா அல்லாஹ் என் பாவங்களை மன்னித்து விடு, யா அல்லாஹ் என் குற்றம் குறைகளை மன்னித்து விடு, இறைவா என்னை மூமினாக அன்றி முஸ்லீமாக அன்றி மரணிக்கச் செய்து விடாதே என்ற பிரார்த்தனையோடு அதிகம் அதிகம் இறைவனை நினைவு கூறி அல்லாஹ்வின் பால் திரும்பக்கூடியவர்களாக, அல்லாஹ்வின் நிமித்தம் அவனையே நாடி வாழக்கூடியவர்களாக எம் அனைவரையும் ஆக்கி அருள்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாம்.